அடிப்படையில் தொல்லியல் சார்ந்த ஆய்வாளர் எல்லா கோயிலுக்கும் போகிறப்ப எல்லா கோயில்லையும் இந்த சமூகத்துக்கு நிலங்கள் இருக்குது, எல்லா கோயில்லையும் இந்த சமூகத்துக்கு மடங்கள் இருக்குது, எல்லா கோயில்லையும் பிராமின்ஸ் வந்து இந்த சமூகத்தை உயர்வாக பார்க்குறாங்க.
ஆமா.
இது ஒன்று. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இருக்க தொல்லியல் தலங்கள் ஆதிச்சநல்லூர்லேருந்து பழனிலேருந்து எல்லா ஊரும் நான் சுற்றிருக்கேன். எந்த ஊருக்கு போனாலும் இந்த சமூகம் அந்த ஊருக்கு பக்கத்தில் வாழ்கிறாங்க. இப்போ சென்னையில் பல்லாவரம்னு இடம் இருக்குது. அதோடைய ஒரிஜினல் ரெக்கார்ட்ஸ் நான் போய் பார்க்குறப்ப தென்காசி PANDIYAR வந்து அந்த பல்லாவரத்து கோயிலில் வந்து திரிசூலம் கோயிலில் வந்து கல்வெட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தான் சங்கரன் கோயில் மக்கள் வாழ்கிறாங்க, 3000 குடும்பம் கிட்ட வாழ்கிறாங்க. அப்போ ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதோடைய பேர் வந்து பழைய பேர் பல்லர்புரம்னு இருக்குது.
ம்.
பல்லாவரத்து பள்ளர்.
பல்லர்புரம்னு ரெக்கார்டில் இருக்குது. நீங்கள் சென்னை மாநகரத்துடைய கல்வெட்டு தொகுதியில் பல்லர்புரம்னு இருக்குது.
ஆமா ஐயா. ம்.
அப்போ இதை முழுக்க முழுக்க ரெக்கார்ட் பண்ணப்போ அந்த கோயிலில் மீன் சின்னம் இருக்குது. அப்புறம் அந்த மக்கள் பார்த்தா அந்த மக்கள்கிட்ட கருப்பு தாலி அணியிற பழக்கம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பிரச்சனை வந்தப்போ கமல மன்னனுக்கும் பாண்டிய மன்னனுக்கும் பிரச்சனை வரப்போ பாண்டிய மன்னன் கீழே விழுந்துடுறான். அப்போ கமல மன்னன் அவனை தூக்க போகிறான். அப்போ பாண்டிய மன்னன் கத்தியில் குத்திடுறான். அப்போ அந்த மக்கள் வந்து இது ரொம்ப தப்பு, நீ விழுந்துட்டு அவனை காப்பாற்ற தான் அவன் தூட்டினான்னு சொல்லிட்டு அதுக்காக கருப்பு தாலி அணிஞ்சு ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. அப்போ அந்த குடும்பம் சங்கரன் கோயில் குடும்பத்தை நான் சென்னையில் பார்த்தேன்.
ம்.
அதுமாதிரி சென்னையில் மட்டுமே நான் இது வரைக்கும் 18 இடங்கள் வந்து பள்ளர் தெரு, பல்லப்பன் தெரு, இந்த மாதிரி சென்னையில் மட்டும் நான் நேரில் பார்த்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்சது அது எல்லாமே கோயில் ஒட்டி இருக்குது. இப்போ குன்றத்தூர் கோயில் வாசல் தெரு பேரே பள்ளத்தெரு. அதே மாதிரி சென்னையில் பார்த்தசாரதி கோயில் 8ஆம் நூற்றாண்டுலேருந்து பழைய கோயில். அந்த கோயிலை சுற்றியே அந்த கோயிலுக்குரிய அந்த 18 தெருவுக்குள்ளேயே பல்லப்ப தெரு இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப ஒரு வியப்பான விஷயம்னா, அந்த கோயிலுக்கு பக்கத்தில் சென்னை மெரினா பீச்சுடைய மீனவரில் தேவேந்திர மீனவ சபைன்னே ஒன்று இன்றைக்கும் இருக்குது.
ம்.
அதாவது அந்த பகுதி மக்கள் வந்து இந்த சமூகத்தை சார்ந்த மீனவர்னே பதிவு. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு வரப்ப ஏற்கனவே இந்த 5 வருஷம் ஓடிடுச்சு உங்களுக்கு. 5 வருஷம் ஓடினப்ப இதில் ரெக்கார்ட்ஸ் பார்க்குறப்ப உலகம் முழுக்கும் என்னோடய ஆய்வில் வந்து 2000-3000 ஊர் மல்லா, பல்லா, மாறன், குடுமி அந்த மாதிரி பேரில் கிடச்சிது.
ஆமா.
அப்போ வந்து இப்போ குடுமி குடும்பம் உங்களுக்கு தெரியும். இப்போ அண்மையில் வந்து குஜராத் குடுமியை பற்றி எல்லோரும் பேசுகிறாங்க.
ஆமா.
இதோடைய முதல் தடவை நான் தான் கொடுத்தேன் 2011.
அது வன்னிய வன்னிய குடும்பம்னு அது சம்மந்தமா பண்ணீங்க.
இல்லை, அப்போ நான் கொடுத்ததை வச்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க.
ம்.
ஏன்னா அப்போ நான் தான் வந்து கங்கை கரையில் இருக்கக்கூடிய கூர்மையை பற்றி முதல்ல எடுத்து கொடுத்தேன். கூர்மைன்றது ஆமைகள் வழிகாட்ட கங்கை கரையில் போனாங்க அந்த உழவர் குடும்பம். ஃபஸ்ட்டு என்னுடைய இதுக்கு ரெக்கார்ட்ஸ் வந்து 2011 நான் வந்து கோயம்புத்தூரில் பேசுகிற ரெக்கார்ட்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து செக் பண்ணி அப்போ தெரியும் உங்களுக்கு இதை முதல்ல எடுத்து கொடுத்தது யாருன்னு. அதே மாதிரி கிரேக்கத்தில் கிமு 10ஆம் நூற்றாண்டில் பாண்டியன்ற மன்னன் அரசாங்கத்தை பற்றி நான் தான் முதல்ல எடுத்து கொடுத்தேன். பாண்டியனுடைய மகன் பேர் பல்லவன்.